ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுடைய போர்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மொபைல்ல தான் பாக்குறாங்க. ஆகால அவங்க ஸ்மைல் பண்ணிட்டே பாக்குறாங்க. ஆக்சுவலா உங்களோட பார்க்கும்போது
வச்ச கண்ணு பத்தாமல ஒன்ன ரசிக்கிறேன், தெள்ள அழக தாங்காமல துண்டா விழுகு.
பிரேக்கப் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பிரேக்கப்.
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 ரெண்டு பிரேக்கப் சொல்றீங்க, ரெண்டு தடவை இருக்கா?
இல்ல இசுக்கு எங்கடா அம்மா அப்பா இருக்காங்க?
அதையும் சாஃப்டா தான் சொல்றேன்.
கட்டு மாமா தாலிய கட்டு.
இந்த சீரீஸ்ல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான டைலாக்லாம் இருக்கும்ல?
கூட்டை உடைச்சு வெளில வர பட்டாம்பூச்சி அது உடஞ்ச கூட்டை பத்தி யோசிக்கிறது இல்லைல்ல, அது அப்படி யோசிச்சுட்டு இருந்தா அதால இந்த உலகத்தை சுத்தி பார்க்க முடியாது இல்லைன்ற ஒரு டைலாக் இருக்கும். I think அது வந்து எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
பிரேக்கப்ன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அது பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப டைம் எடுத்துக்கிறது முக்கியம்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுதுன்னா ஒருத்தவங்க மட்டும் ரீசன் கண்டிப்பா இருக்காது.
பிரேக்கப்ன்றது வந்து லவ்க்கு வந்து எப்படி இதுதான் லவ் அப்படின்னு டிஃபைன் பண்ண முடியாதோ, பிரேக்கப்னு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம்ல. சீட் பண்ணிருக்கலாம், அந்த ட்ரஸ்ட் பிரேக் ஆயிருக்கலாம், இல்ல அவங்களுக்கு போர் அடிச்சிருக்கலாம், அந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்கலாம்.
என்ன எவ்வளவு நேரமா உனக்காக நான் வெயிட் பண்றது சொல்லு? உங்ககிட்ட தான் நான் கேக்குறேன், எவ்வளவு நேரமா நான் உனக்காக வெயிட் பண்றது? Let's break up please. முடியல என்னால, இப்படி எல்லாம் இருக்க முடியாது. இவ்வளவு நேரம் உன்னால ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஹாய் ஹலோ Thirai Mozhi எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ணோம்னு பாத்தீங்க அப்படின்னா, ரீசெண்டா ஆகா ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டா ஓடிட்டு இருக்கக்கூடிய VaanilThedinen அப்படின்ற சீரிஸோடைய ஸோ டீம் மெம்பர் தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
ஸோ எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா, ஆனால் ரொம்ப சைலண்டா இருக்கீங்க. பட் நாங்க சீரீஸ்ல பார்த்த அந்த மூணு நடிகர்கள் மிகச்சிறந்த நடிகர்கள் நீங்க கிடையாது, எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு இந்த சீரிஸ்.
Thank you,
so 4 episode பார்த்துருந்தேன், நாலுமே செம்மையா இருந்துச்சு.
Thank you, thank you, thank you.
thank you.
Okay, first நான் உங்ககிட்ட நான் கேட்டுறேன் பிரதர், எதுக்காக இந்த சீரிஸ் நாங்க பார்க்கணும்?
எதுக்காக அப்படின்னா வந்து இதுல வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நோட் இருக்கு.
ஓகே
ஸோ அதுதான் வந்து டேரக்டரோட விஷனுமே கூட.
ஓகே,
அவர் வந்து அவருடைய ஆர்ட் மூலயமா ஒரு பாசிட்டிவ்னஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும்னு அவர் நினைச்சாரு. ஸோ இதுலையுமே அந்த பாசிட்டிவான ஒரு மெசேஜ் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அதை பார்க்குறப்போ உங்களுக்கும் அது தோணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கண்டிப்பா. ஆக்சுவலாக நான் கதையை ரிவீல் பண்ண விரும்பல, ஆனா நீங்க சொன்ன மாதிரி அதுல ஒரு விஷயம் இருந்துச்சு அதுல. கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி. ஹரிபிரியா நீங்க சொல்லுங்க. ஸோ என்ன பர்பஸ், ஸோ என்ன ரீசனுக்காக நான் அதை பார்க்கணும்?
ஸோ ஃபர்ஸ்ட் எல்லார் கூடயும் ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஸ்டோரி.
ஓகே
ஸோ பக்கா என்டர்டைன்மெண்ட், எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸும் நீங்க பார்க்கலாம்.
ஓகே,
பக்கா என்டர்டைன்மெண்ட்.
பக்கா என்டர்டைன்மெண்ட்.
ஆமா.
பிரதர் நீங்க சொல்லுங்க, என்ன பர்பஸ்க்காக நாங்க இதை பார்க்கணும்?
அதான் நான் சொல்ல வேண்டிய பாயிண்ட்ஸ்லேயே உங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க.
இப்போ நீங்க வருத்தமா இருக்கீங்களா, உங்க ஜோடி வரல பிரிஞ்சுட்டாங்க?
ஏன் அப்படிலாம் இல்லைங்க, என் ஜோடி எதுக்கு வரலன்னு தெரியல, டேரக்டருக்கு தான் தெரியும். அவங்க எங்கேயோ வெளில போயிருக்காங்களா, அதனால வர முடியல.
ஓகே ஓகே
ஸோ அதான் இவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் அதேதான்.
ஓகே
ஒரு அதுல மெசேஜும் இருக்கு, நிறைய விதமான எமோஷன்ஸ், அந்த பாஸ்ட் ப்ரெசன்ட், ஸோ அந்த விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஓகே.
நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆக்சுவலா நான் பார்த்துட்டேன். அதுல நிறைய, அதான் நான் சொன்னல, நம்மளோடன்னு சொல்ல முடியாது, உங்களுடைய போர்ஷன்ஸ் தான் நிறைய விதமான யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கனெக்ட் ஆச்சு அந்த இதுல ஆக்சுவலா.
என்னுடைய பொசிஷன்
ஆமாங்க, இவங்களோடதெல்லாம் வந்துட்டு கனவுல நடந்திருக்கும், சிலருக்கு நேரில் நடந்திருக்கும் அந்த மாதிரி. ஆனா ரொம்ப ரசிக்கிற விதமா இருந்துச்சு அவங்களோட பார்க்கும்போது. ச்சே, இப்படிலாம் இருந்தா லைஃப் எவ்வளவு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
Thank you.
So what you think about love? லவ்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
லவ்னாவா? இன் ஜென்ரலா கேக்குறீங்களா இல்ல சீரிஸ் வைஸா?
இதை நான் கேட்டேன், இதை நான் கேட்டுட்டேன்.
நான் ஃபர்ஸ்ட்
யோசிக்கணும்ல, கேக்குற போது யோசிக்கணும்.
ஓகே, நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட நான் கேட்கிறேன்.
ஆ ம் ம் லவ்னா இதுதான் அப்படின்னு I think define பண்ண முடியாது.
உங்ககிட்ட நான் கேட்கிறேன், Shivam பிரதர் கிட்ட நான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க.
Because லவ்னா ஒரு ஆண் பெண்ணுக்கு வர்றது மட்டுமே லவ்ன்றது இல்ல. ஒரு நம்மளுக்கு ஒரு நாய் மேல வர்றதுமே லவ் தான், ஒரு பூனை மேல வர்றதுமே லவ் தான். ஆனா it is in different forms, but basically it's a beautiful feeling. And என்ன சொல்றது, என்னை பொறுத்த வரைக்கும் it's trust and commitment.
இந்த கோட்ஸ் நான் எங்கேயோ கேட்டிருக்கேன், எங்கேயோ கேட்டிருக்கேன்.
Okay.
ஷார்ட் ஃபிலிம்ல இல்ல இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன், சொல்லிருங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஸோ அந்த மாதிரி. ஸோ லவ்னா இதுதான் அப்படின்னு என்னால, இப்படிதான் லவ், இதுதான் லவ் அப்படின்னு என்னால டிஃபைன் பண்ண முடியும். Because இன்னைக்கு ஜெண்டர்ஸே வந்து எவ்வளவு ஜெண்டர்ஸ் வந்து சொல்றாங்க, அதுவுமே அவங்க லவ்னு அவங்க சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து இதுதான் லவ் அப்படின்னு வந்து என்னால சொல்ல முடியும்.
ஓகே. ஸோ அடுத்து வந்து நான் கேரக்டரா அவங்கள என்ன நான் கேட்குறேன். நான் இப்போ நான் ஹரிபிரியா அவங்கள்ட்ட கேட்குறேன். ஸோ இந்த போர்ஷன்ஸ்ல ரொம்ப வந்து தத்ரூபமா நடிச்சிருந்தீங்க. நீங்க நடிக்கிற சீன் நீங்க பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது நீங்க பார்த்திருப்பீங்க. வேற யாராவது பாக்குறத நீங்க பார்த்திருக்கீங்களா?
நான் மோஸ்டா அவங்களோட ஃபேஸ் பார்க்க மாட்டேன். நானே இல்ல, நம்ம என்னதான் நல்லா பண்ணியிருந்தாலும் இல்ல இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கிறோமோன்னு ஒரு ஃபீல் இருந்துட்டே இருக்கும் நம்ம எப்ப பார்க்கும்போதும். ஸ்பாட்ல நான் மானிட்டர் பார்க்க மாட்டேன். சம்டைம்ஸ் டேரக்டர் உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே அப்படின்னு நான் சொல்லிடுவேன். உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும்னா எனக்கு சேஞ்ச் பண்ணும்.
ஓகே.
அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட பார்க்கும்போதும் நான் பார்க்க மாட்டேன், இப்படியே பார்த்துட்டே இருப்பேன். ஏதாவது சவுண்ட் மட்டும் யாராவது ஏதாவது சொல்றாங்களா அப்படின்னு தெரியல.
அப்படி ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுடைய போர்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மொபைல்ல தான் பாக்குறாங்க.
ஆமா,
ஆகால அவங்க ஸ்மைல் பண்ணிட்டே பாக்குறாங்க ஆக்சுவலா உங்களோட பார்க்கும்போது.
ஓகே, thank you, thank
ஏன்னா இதை நான் ஃபீல் பண்ணேன், உங்களுடைய போர்ஷன்ஸ் அந்த மாதிரி ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. லைக் இதுல கூட ஆக்சுவலாக ரிவீல் பண்ணலாமான்னு தெரியல, அந்த ஆட்டோல நீங்க டிராவல் பண்ணீங்க பாத்தீங்கல்ல, ஸோ பாய் சொல்லிட்டு அந்த ஒரு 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 இடத்துல இருந்து
ஆமா ஆமா, எனக்கும் அந்த போர்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரொம்ப ரசிக்கிற விதமா இருந்துச்சு நேச்சுரலா. ச்சே, நமக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கலையே அப்படின்னு அவ ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். ஆக்சுவலா என் ஃப்ரெண்டு பார்த்தேன் அந்த மாதிரி.
அவனா நீங்களா?
அல்லங்க, நான் பொதுவா சொல்றேன். நான் ஐ மீன் அது வேணும்னு சொல்றேன், பொதுவா சொல்றேன்.
பொதுவா
ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
என்ன என்ன
இல்லைங்க, இப்ப கேட்டல இந்த மாதிரி ஆட்டோல போகும்போது இல்லைங்க, இந்த மாதிரி நீங்க நடிக்கிறத பார்த்துட்டு அது இந்த போர்ஷன்ல இந்த சீரீஸ்ல நீங்க நடிக்கிறத வேற யார்த்தாவது பார்க்கும்போது நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஆட்டோல போறது
இல்ல, என்ன சுத்தி இருக்கிற பீப்புள் எல்லாம் மோஸ்டா நான் வந்து என்னோட பாசிட்டிவ்ஸ் கேட்கறத விட ஏதாவது தப்பு பண்ணிருக்கேனா, ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்பேன்.
ஓகே
சோ அதனால நான் பாசிட்டிவ்ஸ் அவ்வளோவா கேட்க மாட்டேன்.
எடுத்துக்க.
அவங்களே சொல்லும் போது நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன். பட் நானா கேட்கறது ஏதாவது நெகட்டிவ் இருக்கா, வேற ஏதாவது பண்ணிருக்கு, அப்படிதான் நான் கேட்டு பழக்கம்.
ஓகே
பாசிட்டிவா சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஓகே நம்ம பண்ணிருக்கோம், அதை நம்ம அப்ரிஷியேட் பண்றாங்க அப்படிங்கும் போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கு.
பிரதர், இப்ப நீங்க சொல்லுங்க. இப்ப நான் அகைன்
அவங்களுக்கெல்லாம் ஈஸியா கேட்டுறீங்க.
என்ன காதல்னா என்னன்னு கேக்குறேன், அதை போய் நீங்க கஷ்டம் நினைக்கிறீங்க பாருங்க. ஓகே, இந்த போர்ஷன்ஸ்லாம் நீங்க ஃபுல்லா பாத்துருந்தீங்கல்ல, நீங்க இதெல்லாம் கத்துக்கிட்ட விஷயம். ஸோ VaanilThedinenல நீங்க பார்த்துட்டு லவ்ல இந்த ஒரு விஷயம் நமக்கு தோணவே இல்லையே, இவ்வளோ டைலாக்ஸ் இருந்துச்சு, அதுல ஒரு சில டைலாக்ஸ்லாம் உங்களுக்கு ஸ்பார்க் ஏதாவது ஏற்பட்டுச்சா
என்னோட போர்ஷன்ஸ்
உங்களோட பர்சனலா உங்களுக்கு? ஸோ இந்த டைலாக் மூலியமா எனக்கு வந்து லவ் பத்தி லைட்டா புரிதல் இருந்துச்சு அப்படின்றது.
ஆக்சுவலா எனக்கு இந்த சீரீஸ்ல வந்து இவங்களோட போர்ஷன்ஸ் எனக்கு பிடிக்கும்.
ஓகே
இவங்களோட போர்ஷன்ஸ் எனக்கு அது வந்து ஒரு மாதிரி ஸ்லோவா போனாலும் ரொம்ப ஒரு ஃபீல் குட்டா இருக்கும்.
ஓகே,
ஸோ எப்படி சொல்றது, இவங்க வந்து பாஸ்ட்ல ஒரு இதுவா இருப்பாங்க. ஸோ அதுல இருந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் இவர் கூட பேசி அந்த ஒரு கனெக்ட் ஆகும்போது அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நீங்க மைண்ட் வாய்ஸ் சத்தமா பேசிட்டீங்க நினைக்கிறேன், கதையை சொல்லிட்டீங்க.
இல்ல அது நான் கதையை சொல்ல, அது ஒரு இதுதான் சொன்னேன். அதுக்கப்புறம் என்னோட போர்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அது எமோஷன்ஸ் தான்.
Okay okay
எனக்கு ஃபுல்லாவே எமோஷன்ஸ்ல தான் போகும் அது.
okay
so அந்த ஒரு விஷயம் தான்.
okay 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 brother. But அவங்க உங்கள்கிட்ட கேட்டேன், நான் உங்களை பத்தி கேட்டேன், நீங்க அவங்கள பத்தி சொல்லிட்டீங்க.
இல்ல அதுதான் நான் சொல்றேன்ல, நான் டேரக்டர்கிட்டே அதான் சொன்னேன். இவங்க போர்ஷன்ஸ் எனக்கு ஆக்சுவலா ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே
ரொம்ப ஸ்லோவா போனாலுமே நல்ல ஒரு ஃபீல் குட்டா போகும்.
ம்
ஆக்சுவலா அவங்க போர்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு நான் டேரக்டர்கிட்டே அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஓகே. ஸோ சரி, உங்க பேர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க கேட்டாலும் அதான் சொல்லுவேன், யார் கேட்டாலும் அதான் சொல்லுவேன்.
உங்க கூட நடிச்சிருந்தாங்கல்ல, ஸோ அந்த பேர் உங்களுடைய லவ் உங்களுடைய அந்த ஜேனர் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
என்னுடைய அந்த ஜானர் பார்க்கும்போது இந்த மாதிரிதான் கேள்வி வராது.
<laughs>
என்ன நினைக்கிறீங்கன்னா எந்த மாதிரி கேக்குறீங்க அந்த கதைக்குள்ள?
இப்போ அந்த கதைக்குள்ளர இப்படி எல்லாம் லவ் போகுதா, இந்த மாதிரிலாம் இருக்கா? ஏன்னா இந்த மாதிரியான லவ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நான் பர்சனலா சொல்றேன், இந்த மாதிரி அடி
ஆக்சுவலா எங்களோட ஃபியூச்சர் தான் இவங்க.
ம்
ஸோ கதைப்படி அப்படிதான் மூவ் ஆகுமே.
ம்
ஸோ அப்படிதான் ட்ராவல் ஆகுது.
ஓகே Okay brother.
இதுதான்.
Okay, அந்த பாஸ்ட் பத்தி நீங்க ஒரு சீன்ஸ்லாம் வரும்ல, அந்த ஸ்கூல் லைஃப்ல அந்த மொமெண்ட்லாம் பார்க்கும்போது, ஸோ ஆக்சுவலாக அப்பதான் எங்களுக்கு கதை புரிய ஆரம்பிச்சிச்சு.
ஆமா.
ஸோ நீங்க இந்த கதையை நீங்க டிராவல் ஆகும்போது ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ண விஷயம், ஸோ ஆக்டிங் வைஸாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு ஸ்க்ரீன் வைஸா ஸ்கிரிப்ட் வைஸா ஏதோ ஒரு விஷயம் டஃப்பாக ஃபீல் பண்ணது. ஸோ இந்த இடத்துல எனக்கு டஃப்பாக இருந்துச்சு இந்த சீன்ஸ் அப்படின்னா என்ன விஷயம்?
ஆக்சுவலா எனக்கு எதுவுமே டஃபா இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லைங்க. ஒரிஜினல் டஃபே டேரக்டர் தான்ன்றீங்களா?
டேரக்டர் தான் ஆக்சுவலா. அந்த ஸ்கூல் போர்ஷன்ஸும் நான் பண்ண வேண்டியது தான், ஆனால் வந்து அது பியர்ட்லாம் எடுத்து மறுபடியும் அது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு எங்க டேரக்டரே நடிச்சிட்டாரு.
ம் ஓகே
அவர் என்ன மாதிரி இருக்கேன்னு அவரே சொல்லி, ஆனா நானே பண்ணிடுறேனா அப்படின்னா ஓகே தாராளமா பண்ணிக்கோ. ஏன்னா பியர்ட் மொத்தமா எடுத்து அதை ஸோ அது எனக்கு ஆக்சுவலா டஃபா தெரிஞ்சது. ஏன்னா கேட்டான் 1 வீக் கேட்டான், ஆனா நீங்க பண்ணா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்ட்டு.
ம்
நான் யோசிச்சுட்டே இருந்தேன் அது பண்ணலாமா வேணாமா. ஏன்னா அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கண்டினியூட்டி அதெல்லாமே மிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது ரொம்ப யோசிச்சேன் ஆக்சுவலா.
ஓகே,
ஸோ அதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் மற்றபடி எனக்கு டஃப்பாலாம் எதுவுமே தெரியல.
சூப்பர்.
ஓகே. HariPriya, நீங்க சொல்லுங்க. இதுல எக்கச்சக்கமான டைலாக்ஸ் இருந்துச்சு. ஸோ நிறைய டைலாக் வந்து நிறைய பேர் கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஏதாவது ஒரு டைலாக், அது ஏன்?
அந்த நம்ம கிளைமேக்ஸ்ல இருக்கிற ஒரு ஹைலைட்டான டயலாக் தான், the last page doesn't define the book.
Okay,
So அந்த மாதிரி
டைலாக்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க.
இப்போதான் இன்டர்வியூ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
அந்த ஒரு டைலாக் தான் ஞாபகம் இருக்குன்றீங்களா?
இப்பதான் படிச்சீங்க, இப்பதான் படிச்சுட்டு இருந்தாங்க.
பார்த்தேன்.
Okay okay.
இல்ல அப்படி இல்ல, ஆனா அந்த டயலாக் வந்து நமக்கு இப்போ ஒண்ணு நடக்குதுன்னா இது எண்ட் இல்ல, இருக்கு ஃபியூச்சர். ஸோ என்ன நடந்தாலும் ஃபியூச்சர் இருக்கு. ஸோ அது பாத்துக்கலாம். ஸோ அந்த டயலாக் ஃபேவரட்.
எப்பயுமே நீ இப்படிதான் பவ்யமா இருப்பீங்களா, இல்ல ஆக்சுவலா இப்ப நடிச்சிட்டு இருக்கீங்களா, இல்ல எப்பயுமே இப்படிதானா?
இல்ல, எப்பயுமே
எப்பயுமே
எப்பயுமே இப்படிதானா? ஓகே, ஒரு தடவை இப்போ உங்களுக்கு டாஸ்க் தரேன் நான்.
எப்பயுமே அப்படிதான்.
ஒரு ரகடா ஒரு திமிரு படத்துல அந்த ஹீரோயின் வில்லி இருப்பாங்கல்ல, இலையே அப்படி ஒரு
ஆன் the ஸ்கிரீன்னா ஓகே, பட்
ஆன் the
அப்போ ஓகே,
ஆன் the ஸ்கிரீன்ல
screen தான் ரெண்டு கேமரா இருக்கு,
இப்போ screen okay.
எப்படி?
So roll camera rolling ஆயிட்டு இருக்கு.
ரெண்டு கேமரா இருக்கு.
இப்போ நீங்க வந்து ஒரு ரகடு கேர்ளா மாறுறீங்க.
இவர்தான் விஷால்.
நான்
விஷால்
ஓகே,
இப்போ அப்ப நீங்க கட்டு மாமா தலை அப்படி சொல்லுவீங்களா
சொல்லுங்க, இலை இசுக்கு அப்படின்னு.
யா, நம்ம கேரக்டருக்கு பெர்ஃபார்ம் பண்ணோம்னா அது எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போயிடலாம்.
நீங்க?
பட் ரியல் லைஃப்ல அப்படி
அப்படியா? ஓகே, அப்படி ஒரு முகத்தை நாங்க பார்க்கணும்னு ரொம்ப ஆவலோட நான் ஆசைப்படுறேன். நீங்களும் ஆசைப்படுறீங்களா?
நெக்ஸ்ட் ஸ்கிரிப்ட்ல ஏதாவது அப்படி ஒரு கேரக்டர்
யா,
இல்ல இப்பவே நானே நிறைய டைரக்ட்ல
இப்போ.
அதுக்கு இப்ப ஆடிஷன் எடுக்கலாம்.
பண்றேன்.
ஓகே, யா, சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, ஸோ இப்போ நீங்க திமிரு படத்துல நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு நல்ல கேரக்டர் ஆக்சுவலா வில்லியா பண்றாங்கல்ல, அவங்களுடைய கேரக்டர் இப்போ நீங்க வந்து நடிச்சு காட்ட போறீங்க.
ம் ம் ஓகே, ம் ஓகே சார்.
ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? Rolling, action.
இல்ல இசுக்கு எங்கடா அம்மா அப்பா இருக்காங்க?
அதையும் சாஃப்டா தான் சொல்றேன்.
ஆமாங்க.
இல்ல சரி, டயலாக்ஸ், டைரக்டர் டயலாக்ஸ்.
ஆக்சுவலி அவங்க வந்து ஒரு இது பண்ணிருப்பாங்க. நீங்க ஒரு யூடியூப் இது ஒண்ணு பண்ணிருப்பீங்க, அதுல வந்து இந்த மாதிரியான கொஞ்சம் என்ன சொல்றது, இந்த மாதிரியான ஒரு ரகட் கேர்ள் மாதிரியான ஒரு விஷயம் பண்ணிருப்பீங்களே, அந்த ஹீரோவெல்லாம் மிரட்டுவீங்க, அவர் வந்து அவருமே ரவுடியா இருப்பாரு, ஆனா உங்களுக்கு மட்டும் அடங்குவாரு, அந்த மாதிரி சம்திங்.
இது என்னடா எனக்கே
எனக்கு
அப்ப நீங்க இருங்க,
தெரியாத ஒரு ஸ்கிரிப்டா இருக்கு.
ஏதோ பேர் தெரியல, ஆனா நான் அதோடைய இது லைக் அந்த ஷார்ட்ஸ் மாதிரி சம்திங் நான் பாத்திருக்கேன்.
நான் நினைச்சது எனக்கே தெரியும்.
யா யா யா, புரியுது புரியுது.
அப்ப இந்த சீரிஸ் தான் மத்த எல்லா சீரிஸும் பாத்திருக்கீங்க
யா,
என்ன கக்கிட்டாரு உள்ள.
ப்ரோ. இந்த சீரீஸ் தான் 10 தடவை படம் பாத்துட்டேன் ப்ரோ நான்.
அப்படிங்களா?
ஆமா,
நான் ஆக்சுவலா அந்த பார்க்க மட்டும் நினைக்கிறேன், மறந்துட்டேன். இனிமே நான் கண்டிப்பா நான் பாக்குறேன்.
எது இது பாக்கலையா?
இல்ல இதை பாத்துட்டாங்க, அந்த ரகடா பண்ணது
இது இல்ல, அவங்க வேற ஒண்ணு. ஆமா, அவங்க யூடியூப்ல வந்து ஒரு இது பண்ணிருந்தாங்க.
தெரியலங்க, மேபி அது
இருங்க, அவங்களுக்கே இப்பதான் ஞாபகம் வருது.
இல்ல இல்ல ஞாபகம் வந்துருச்சு.
நம்ம வேற பண்ணிருக்கோம்.
எது சொல்றீங்க ஞாபகம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிருங்க. Okay, rolling, action.
என்ன எவ்வளவு நேரமா உனக்காக நான் வெயிட் பண்றது? சொல்லு, உங்ககிட்ட தான் நான் கேக்குறேன், எவ்வளவு நேரமா நான் உனக்காக வெயிட் பண்றது? Let's break up please. முடியல என்னால, இப்படி எல்லாம் இருக்க முடியாது. இவ்வளவு நேரம் உன்னால ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது.
என்ன இவர் ஃபீல் பண்றாரு?
இல்ல
ரொம்ப தத்ரூபமா பண்றாரு.
இல்லைங்க, ஆக்சுவலா ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்களுடைய நடிப்பு. ஆனா
பட் இல்ல சீரியஸா நீங்க எவ்வளவு லேட்டா வர்றீங்க அப்படின்னா முடியாது.
நீங்க மைண்ட் வைஸ் சத்தமா பேசிட்டீங்க.
ஓகே
ஓகே, ஆக்சுவலா சூப்பரா இருந்துச்சு, நல்லா ட்ரை பண்ணி உங்களை ரகடா பார்க்கணும், நேர்ல பார்க்கணுன்றது.
ஒரு 2 செகண்ட் ஹீரோவா நடிச்சாரு டைலாக் பேசும்போது.
பாத்தரலாம் பாத்தரலாம்.
நானே பக்க பக்கம் முடிச்சது விட்டு வந்துருச்சு, அடிச்சிருவாங்களோன்னு
அதுல ஆக்சுவலா அடிக்கிற சீன் இருந்தது, கண்ணத்துல பொலார்னு ஒண்ணு இருக்கு.
இருந்துச்சுங்களா? இல்லை வேணாம், நிறைய பொண்ணுங்க அரைஞ்சிட்டாங்க எனக்கு.
இல்ல இல்ல அடி.
அடிக்க மாட்டீங்க? அவன் அடிக்க மாட்டான். பிரதர் இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த சீரீஸ்ல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான டைலாக்லாம் இருக்கும்ல?
ஃபேவரட்டான டைலாக்னா வந்து இந்த கூட்டை உடைச்சு வெளில வர பட்டாம்பூச்சி அது உடஞ்ச கூட்டை பத்தியே யோசிக்கிறது இல்லைல்ல, அது அப்படி யோசிச்சுட்டு இருந்தா அதால இந்த உலகத்தை சுத்தி பார்க்க முடியாது இல்லைன்ற ஒரு டைலாக் இருக்கும். I think அது வந்து எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. நம்ம விஜய் சேதுபதி சொல்ற மாதிரி தான், முட்டை உடஞ்சிருச்சுன்னா உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சுன்னு உட்காந்து அதை பத்தி ஃபீல் பண்ணாம எடுத்து ஆம்லேட் போட்டியா சாப்பிட்டியா அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு. ஸோ அது ரொம்ப ஃபேவரட்டான டைலாக், எல்லாருமே கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு டைலாக்.
ஓகே, ஆக்சுவலி இந்த சீரீஸோட எண்ட் போர்ஷன் வந்து நான் எதிர்பார்க்கல அப்படி ஒரு போர்ஷன்ஸா முடியும். ரெண்டுமே வந்து ரசிக்கிற மாதிரி, ஓகே, நல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளேல போய் கடைசி எண்ட்ல சூப்பரா ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த நாலாவது எபிசோட் முடியும் போது. பட் இருந்தாலும் நீங்க இந்த இவருடைய கேரக்டரோட அந்த ரோல்லாம் பாக்குறீங்களா? அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? தண்ணி அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு அந்த மாதிரி லவ் பண்ணிட்டு அடிச்சு சண்டை போட்டாலும் அந்த மாதிரி?
கண்டிப்பா நம்ம வந்து எல்லாருமே வந்து அந்த மாதிரி ஒருத்தரை விட்னஸ் பண்ணியிருப்போம்னு நான் நினைக்கிறேன். ஆப்வியஸ்லி நானுமே அந்த மாதிரி ஒரு ஆளை பார்த்துருக்கேன்.
நான் அடிக்கலாம் இல்லையே,
ஆனா அவர்
இல்லைங்க, அவங்க அடிச்சாங்களாங்க.
நான் அடிக்கவே இல்லையே.
ஆனா ஆடம் கிட்ட வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், அவர் தண்ணி அடிக்கிறாரு, ஹீஸ் டாக்ஸிக்கா இருக்காருன்னு நினைக்கிறோம்.
ம்
ஆனா ஆடம் கிட்ட ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
ம்
ஆனா உண்மையாவே டாக்ஸிக்கா இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ஆடம் நல்லவன்.
ஆமா
ஆடம்
அது வந்து எங்களுக்கு நான் நாலாவது எபிசோட தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
4வது எபிசோட்ல தான் தெரியும்.
தெரியும்.
ஆனா 3வது எபிசோடு வரைக்கும் என்னை கெட்டவனா காட்டி ஒருத்தனை வந்து ஊர் ஃபுல்லா திட்டுவாங்க வச்சிருப்பான் எங்க டேரக்டர்.
டாக்ஸிக்
நானே உள்ள ஸ்கிரீனுக்குள்ள போய் அடிச்சிடலாமே போயிட்டேன் நானு.
திட்டிருப்பீங்கல்ல, 4வது எபிசோட்ல தான் நான் நல்லவன் தெரியும்.
அந்த அளவுக்கு. ஆனா உண்மையிலே நல்லா இருந்துச்சு அந்த ஃப்ளோ பார்க்கும்போது.
Thank you.
Okay, so இப்போ லவ்வை பத்தி நான் நிறைய கேட்டுட்டேன். இருந்தாலும் இந்த சீரீஸ்ல இந்த ஒரு விஷயத்த நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். பிரேக்கப் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
Breakup breakup
breakup break ரெண்டு பிரேக்கப் சொல்றீங்க, ரெண்டு தடவை இருக்கா? இல்ல.
breakup வந்து நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ஸோ புரிஞ்சிக்காத இந்த டாக்ஸிக் திங்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள் தான் பிரேக்கப் எல்லாமே நடக்கும்.
ஓகே ஓகே,
ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் லைக் Shivam, ஹரிப்ரியா இவங்க இந்த கப்பல் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி இருந்தால் பிரேக்கப்லாம் நடக்காது.
அதாவது சீரீஸ்ல வர மாதிரி.
சீரீஸ்ல
சீரியஸ்.
சரி, ஒன்லி சீரீஸ். ஓகே,
இப்போ என்ன மாதிரி டாக்ஸிக்காக குடிச்சிட்டு அந்த மாதிரி அப்படிலாம் இருந்தால் பிரேக்கப் சீரீஸ்ல, நிஜத்துல சீரியஸா இல்லை, சீரீஸ்ல.
சீரீஸ்ல, அதுவும் சீரீஸ்ல. ஓகே ஓகே, ஸோ ஹரி நீங்க சொல்லுங்க.
ஸோ இந்த விஷயங்கள் தான்.
ஸோ பிரேக்கப் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் சொல்லுங்க.
இல்ல
பண்ணலாமா வேணாமா?
இல்ல நான் என்ன சொல்லுவேன்னா, பிரேக்கப்ன்றது ரொம்ப பெரிய விஷயம். சோ அது பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரொம்ப டைம் எடுத்துக்கிறது முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அண்ட் அதே மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுதுன்னா ஒருத்தவங்க மட்டும் ரீசன் கண்டிப்பா இருக்காது. அது எப்படி சொல்றது, ரெண்டு பேரு சேர்ந்தாதான் பிரேக்கப் நடக்கும். சோ ஒருத்தவங்க இல்ல அவங்க தான் பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க, நான் பிரேக்கப் பண்ணல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்காதுன்னு நான் ஃபீல் பண்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்ததுதான்.
இல்ல ஆனா இருக்கேன் நிறைய
இல்ல அப்போ அவங்க போறாங்கன்னா நீங்க சரி போன்னு விடக்கூடாதுல்ல.
இடத்துல என்னங்க,
இல்ல
ஜென்ரலா சொல்றேங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன், அப்படிதான் சொல்ல வரேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு ஆள் மூலியமா பிரேக்கப் நடக்க கூடாது. ரெண்டு பேரும் டைம் எடுத்து இது வந்து இதுக்கு மேல கொண்டு போக முடியாது அப்படின்ற ஒரு இதுல மட்டும்தான் பிரேக்கப் பண்ணணும்.
மியூச்சுவலா பிரிஞ்சிடணும்.
அப்படி அப்படி நடக்கிறது கொஞ்சம் அதுக்கு அடுத்து இது ஃபியூச்சர்ல இல்ல பிரசன்ட்ல நம்மளோட பாதிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கலாம்.
இது ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணணுன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பிரேக்கப் பண்ணணும்ன்றது.
இல்ல, ஆக்சுவலா பிரேக்கப் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரிஞ்சா அது கொஞ்சம் ஸ்மூத்தா போயிடும்.
அந்த மாதிரி இருக்கணும்னு
அந்த மாதிரி நடக்குதா நிறைய?
இல்ல, அப்படியே இருக்கு, இப்படியும் இருக்கு,
அது
எப்படி இருக்கு?
இப்படியும் இருக்கு, ரெண்டு சைடும் இருக்கு.
ஆமா, ரெண்டு சைடும் இருக்கு. சோ அது ஒரு கஷ்டமான ஒரு ஃபீலிங் தான்.
சரி, ஓ கண்டிப்பா.
ஆமா.
பிரேக்கப் பண்றதுக்கு எதுக்கு காதல் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி இருக்கு.
நானும் சொல்றேன், இல்ல அது உண்மை.
சூப்பர். ஓகே பிரதர், நீங்க சொல்லுங்க. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலா பிரேக்கப் பிரேக்கப் பத்தி என்ன
பிரேக்கப், அதாவது பிரேக்கப்
அதாவது பிரேக்கப்னா பிரேக்கப், அதாவது அவங்க சொன்ன மாதிரி தான்.
நினைக்கிறீங்க?
அதாவது பிரேக்கப்ன்றது வந்து அதான்
என்னது இது?
தீப்பெட்டியை வந்து லைக் உரசினா தானே தீ பிடிக்கும்.
2 mark question மாதிரி.
அந்த மாதிரி பிரேக்கப்ன்றது வந்து லவ்க்கு வந்து எப்படி இதுதான் லவ் அப்படின்னு டிஃபைன் பண்ண முடியாதோ, பிரேக்கப்னு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம்ல. டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மதன் சொன்ன மாதிரி டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும். இல்ல அவங்க வந்து சீட் பண்ணிருக்கலாம், அந்த ட்ரஸ்ட் பிரேக் ஆயிருக்கலாம், இல்ல அவங்களுக்கு போர் அடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்கலாம். பட் she said அதை உட்காந்து அதை சார்ட் பண்ண முடிஞ்சா உட்காந்து பேசி சார்ட் பண்ணலாம். அப்படி இல்லையா, இல்ல செட் ஆகாது, வேலைக்கு ஆகாது அப்படின்னு இருக்கிறப்போ I guess அது எல்லாருடைய தனிப்பட்ட விருப்பம் இல்லை. இப்போ எனக்கு இல்லை பிடிக்கல, வேலைக்கு ஆகல, எனக்கு உன்னுடைய கேரக்டர் பிடிக்கல, அவர் உன்னுடைய இது பிடிக்கல, செயல்பாடுகள் எனக்கு பிடிக்கல அப்படின்னா I think ரெண்டு பேரும் பிரியலாம். இன்ஸ்டெட் ஆஃப் பீயிங் டுகெதர் இருந்து கஷ்டப்படுறதுக்கு பிரிஞ்சு அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து அவங்க சந்தோஷமா வாழலாம் நான் நினைக்கிறேன்.
சூப்பர், பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கீங்க, பயங்கர தெளிவா இருந்துச்சு. இது அப்படியே ஒரு புக்காவே போட்டுருவோம் நான். உண்மையிலே இந்த ஸ்டோரியில வந்துட்டு நல்ல லவ் இருக்கு, நல்ல சைட் அடிக்க சீக்வன்ஸ்லாம் இருக்கு, பிரேக்கப் ஆன சீக்வன்ஸ் இதுல இருக்கு. உண்மையிலே ரொம்ப ரசிக்கிற விதமா இருந்துச்சு இதுல.
Mixed emotions
S.
Next.
starting.
என்னப்பா நான் கைய தட்ட உண்டாச்சு உலகம், நான் சொன்ன பக்கம் நிக்காம சுழலும் டே, என் கூட சேர்ந்து கூத்தாடு.
பார், நான் கைய தட்ட உண்டாச்சு உலகம் டே, நான் சொன்ன பக்கம் நிக்காம சொல்லலும் டே, என் கூட சேர்ந்து கூத்தாடும் நில.
உள்ளார எப்போதும் உள்ளாலா உள்ளாலா.